ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி மத்தி மீன் குழம்பு எப்படி சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மத்தி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுள்ள மத்தி மீன்கள் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம ஆயிலில் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 2 மீடியம் சைஸு நல்லா பழுத்த தக்காளி பழம் எடுத்து மிக்சியில் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுகி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த தக்காளி பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை வாடை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். அது வரையும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா ஆயிலில் வதங்கி ஆயிலும் வந்து நல்லா பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாடை போகும் வரைக்கும் நம்ம வதக்கிக்கிறணும். இப்போது 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மிளகாயை நல்லா ஆயிலில் வதக்கி விட்டுறலாம். பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம இந்த மீன் குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இந்த மசாலாவில் உள்ள பச்சை வடையெல்லாம் போயிட்டு நமக்கு ஆயில் செப்பரேட் ஆகணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நல்லா ஆயிலில் வதங்கி ஆயிலும் வந்து செப்பரேட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் புளி எடுத்து அதை சுடுதண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட புளி தண்ணியை நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மத்தி மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 200 ml தண்ணி மட்டும்தான் சேர்க்குறேன். ஏன்னா நான் திக்கான கன்சிஸ்டன்சியில் வைக்கிறேன். நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுருந்தோம். குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மீன்களை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட மீன்களை இந்த மாதிரி மெதுவாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 7 to 8 நிமிஷத்துக்கு குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். குழம்பு கொதிக்கிறதுக்கு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போது இதை இந்த மாதிரி மெதுவாக கலந்து விட்டுட்டு கால் மூடி தேங்காய் எடுத்து அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தேங்காய் பாலை மெதுவாக கலந்து விட்டுருவோம். தேங்காய் பால் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட நம்ம கொதிக்க விடுவோம். மூடி போட்டு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மத்தி மீன் குழம்பு நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக மல்லி இலை தூவி வைக்கலாம். மல்லி இலை கூட 1 பிஞ்ச் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்து இந்த மாதிரி கைக்குள்ளே வச்சு நல்லா கசக்கி விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி சேர்க்கும்போது நல்ல மணம் கிடைக்கும். மல்லி இலையும் கசூரி மேத்தியும் சேர்த்து லைட்டாக இந்த அளவுக்கு கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நமக்கு இப்போ மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த மத்தி மீன் குழம்பு பார்த்திங்கன்னா சாதம், இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நான் பண்ணியிருக்க இந்த மத்தி மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.